RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season 9க்கான ஃபீவர் இப்பவுமே ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் உங்க எல்லாருக்குமே தெரியும். தெலுங்கு Bigg Boss ஸ்டார்ட் ஆக போகுது, மலையாள Bigg Boss ஸ்டார்ட் ஆக போகுது, எங்கடா தமிழ் Bigg Boss அப்படிங்கிற மாதிரி தான் Bigg Boss ரசிகர்கள் வந்து பிக் பாஸுக்கான அப்டேட்டுக்காக காத்திருக்காங்க. இதனாலேயே சமூக வலைதளங்களை பாத்தீங்கன்னா இவங்க தான் வரப்போறாங்க, அவங்க தான் வரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி பல ரூமர் கிளம்பிக்கிட்டு இருக்குது. அதை விட பெரிய பஞ்சாயத்தை ஓடிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீசனை கமல் சார் தொகுத்து வழங்க போறாரா இல்லைன்னா VijaySethupathi தான் தொகுத்து வழங்க போறாரா அப்படிங்கிற கேள்விதான் பல பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வேற எதுவும் கிடையாது, கமல் சார் தான் Bigg Boss நிகழ்ச்சியை தமிழ் மக்கள் மத்தியில கொண்டு போனாரு, சிறப்பா நடத்தினாரு. ஆனா என்ன பண்ண, 7வது சீசனை மொத்தமா சொதப்பி வாங்கி கட்டிட்டு வெளியே போயிட்டாரு. சரி, அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துட்டு தானே VijaySethupathi என்ன வர்றாரு, அவராவது இந்த நிகழ்ச்சியை சூப்பரா கொண்டு போக போறாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் அதை விட சொதப்பிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, போன சீசன்ல வீக்கெண்ட் எபிசோடு எத்தனை பேர் உட்கார்ந்து பார்த்திருப்பீங்க? நிறைய பேருக்கு VijaySethupathi அண்ணன் ஹோஸ்ட் பண்றது பிடிச்சிருக்கு, இல்லன்னுலாம் சொல்ல. ஆனா என்ன பொறுத்தளவுல வீக்கெண்ட் எபிசோட் பாக்குற அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம், என் முன்னாடி எவனும் எதிர்த்து பேசாதீங்கடா, நான் சொல்றதை மட்டும் கேட்டுட்டு உட்காருங்கடா அப்படிங்கிற மாதிரி அவரோட ஸ்டைல் ஹோஸ்டிங் தான். அவரோட பிளஸ் பாயிண்ட் ஒண்ணுதான், அவரோட ரோஸ்டிங் பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதே நேரத்துல அவருமே கமல் சார் பண்ண அதே தப்பதான் பண்ணாரு. ஒரு சில பேருக்கு ஜால்ரா அடிச்சார் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா சாச்சனாவை எந்த இடத்துலயுமே கண்டிக்காம சாச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணது அவருக்கு மிகப்பெரிய மைனஸா மாறிச்சு. அது மட்டும் இல்லைங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்த போட்டியாளர்கள் வந்து விஜய் சேதுபதியை ஒரு ஹோஸ்டாவே மதிக்கலையே. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அன்ஷிதாவா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், ஹோஸ்ட் அவன் கிடக்குறான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சோஃபால திமிராதான் உட்கார்ந்து இருந்தாங்க. இது எல்லாம் தான் இந்த நிகழ்ச்சிக்கு VijaySethupathi செட் ஆக மாட்டார் அப்படிங்கிற மக்களோட எண்ணத்துக்கான முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். சரிப்பா, எதுக்கு வளவலன்னு பேசிக்கிட்டு இந்த சீசனை யார் ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறத தானே நீங்க கேக்குறீங்க. வர்றேங்க, கண்டிப்பா கமல் சார் வர்றதுக்கு வாய்ப்புகளே இல்லைங்க. எதுக்காகன்னா நம்ம போட்டு அவர் அந்த பொல பொழந்து தான் வெளியே அனுப்பியிருக்கோம். அப்படி இருக்கும்போது திரும்பவும் அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அது மட்டும் இல்லாம அரசியல்ல அவர் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி இருக்கார் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, வர்ற 25ஆம் தேதி அவர் மாநிலங்களவை எம்பி ஆகுறாரு. அப்படி இருக்கும்போது அவர் திரும்பவும் Bigg Boss ஷோக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அதே மாதிரியே Vijay TV எப்படிங்க காசு செலவு பண்ணி அவரெல்லாம் திரும்ப கொண்டுருவாங்க. அவர் 130 கோடி ரூபாய் சம்பளம் கேட்கிறாருப்பா, நமக்கு கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் அவரை கழட்டி விட்டாங்க. சரி, அவரை தான் கழட்டி விட்டானுங்க. விஜய் சேதுபதிக்கு 30 கோடிக்கு கீழே தான் சம்பளம் கொடுக்குறானுங்க. மீதி 100 கோடி ரூபாய் இருக்குது. 8வது சீசன்ல டாஸ்க் எல்லாம் வேற லெவல்ல கொடுக்க போறானுங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் போது பந்தை வச்சு விளையாடுங்கடா அப்படிங்கிற மாதிரி மொக்க டாஸ்கா கொடுத்து நம்ம உசுர அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் ஓரளவு ஷோ போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற சூழல்ல மறுபடியும் 130 கோடி ரூபாய் கொடுத்து கமல் சாரை திரும்ப கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. அதனால இந்த சீசனையும் கண்டிப்பா VijaySethupathi தான் தொகுத்து வழங்க போறாரு. என்ன, போன சீசன்ல அவர் பண்ண தவறுகள்லாம் திருத்திக்கிட்டு இந்த சீசன் கொஞ்சம் சிறப்பா, அதாவது வேற மொழியில நடக்கிற பிக் பாஸையும் பார்த்துட்டு வாங்க சார். லாலேட்டன்லாம் வச்சு பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, தமிழ் Bigg Boss ஐ பார்த்து தானே மலையாள Bigg Boss உம் ஸ்டார்ட் பண்ணாங்க. லாலேட்டன்லாம் வந்து நின்னா போட்டியாளர்கள் நடுங்குறாங்க. ஆனா இங்க VijaySethupathi வந்து நின்னா உள்ள உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணாங்கன்னா இந்த சீசன் நல்லா இருக்கும். அதே மாதிரி சமூக வலைதளங்கள்ல போட்டியாளர்கள் லிஸ்ட் எல்லாம் நிறையவே லீக் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னோம்ல, அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா திரும்பவும் அரைச்சமாவே தானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, திரும்பவும் விஜய் டிவில இருந்தா நிறைய போட்டியாளர்களை களமிறக்க போறதா பல செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அதுல சில பேரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். யாரெல்லாம் அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபரீனா தாங்க. என்னப்பா பாரதி கண்ணம்மா சீரியல்ல வில்லியா நடிச்சவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, போன சீசன்ல பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஹீரோவா நடிச்ச அருண் பிரசாத் உள்ள வந்தாரு. நானும் ஹீரோ தான், நானும் ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பேசினாலும் அவர் பண்ண வேலைகள் வந்து ஹீரோ பண்ற மாதிரி இல்ல. வில்லனுக்கான 10 பொருத்தமும் பக்காவா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவர் பாடி ஷேமிங் பண்ணதா இருக்கட்டும், இல்லைன்னா மத்தவங்கள மார்க் பண்ணதா இருக்கட்டும், பல இடங்கள்ல முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஹீரோவா இருந்தவர் வில்லனா நடந்துகிட்டாரு. ஃபரீனா என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நடிச்ச குமரன் வரப்போறதா பல ரூமர் கிளம்பிட்டு இருக்குங்க. உண்மையாவே குமரன் வந்து அந்த சீரியல்ல சூப்பரா பண்ணியிருந்தாரு. சமூக வலைதளங்கள்லயும் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர் தான். அவர் உள்ள வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வினோத் பாபு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவருமே தெண்டல் வந்து என்னை தொடும் சீரியல்ல ஹீரோவா பண்ணியிருந்தாரு. அந்த சீரியலோட ஹீரோயின் தான் போன சீசன்ல வந்த பவித்ரா ஜனனி. அது மட்டும் இல்லாம இந்த வினோத் பாபுவோட பேர் வந்து போன சீசன்லயுமே அடிபட்டுச்சு. இந்த சீசன்ல கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறதா சொல்லப்படுது. வினோத் பாபு மேலையும் பல எதிர்பார்ப்புகள் இருக்கு. உள்ள வந்து அவர் எப்படி விளையாட போறாரு, உண்மையான அவரோட குணம் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி எல்லா சீசன்லயுமே குக் வித் கோமாளில இருந்து எப்படினாலும் 2 பீஸையாவது பிறகு Bigg Boss வீட்டுக்குள்ள போட்டுருவாங்க. அந்த வகையில இந்த சீசன்லயுமே 3 பேரோட பேர் வந்து அடிபடுதுங்க. அதாவது இந்த சீசன்ல இருந்து 2 பேரும் போன சீசன்ல இருந்து ஒரு ஆளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா திவ்யா துரைசாமி இவங்க இந்த சீசன் கன்ஃபார்மா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்காங்கப்பா. அவங்கள பொறுத்தளவுல குக் வித் கோமாளில அவங்களுக்குன்னு ஒரு பிரேம் கிடைச்சிச்சு. அதே மாதிரி அவங்க நடிச்ச படமும் செம ஹிட் ஆச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் கிடைக்கல, பட வாய்ப்புகள் கிடைக்கல. அதுக்காக திரும்பவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்றாங்க. உண்மையாவே திவ்யா துரைசாமியை பொறுத்தளவுல குக் வித் கோமாளில சூப்பரா பண்ணாங்க, படமும் சூப்பரா நடிச்சாங்க. ஆனா உண்மையாவே அவங்க எதுல ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சீசன் 4ல ரம்யா பாண்டியன் வந்தாங்கல்ல, அதுல தாங்க ஃபேமஸ். ஆமாங்க, சோசியல் மீடியால போஸ்ட் போடுறதுதான். இவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, டெஸ்லா அப்படிங்கிறது. என்ன அப்படிங்கறத தேடி பாருங்க. இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள குக் வித் கோமாளில இருந்த மாதிரி இருக்க போறாங்களா, இல்லனா சோசியல் மீடியால போஸ்ட் போடும்போது எப்படி போடுவாங்களோ அதே மாதிரி இருக்க போறாங்களா அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சீசன் குக் வித் கோமாளில இருந்து உமர் Bigg Boss வீட்டுக்குள்ள வரதா சொல்லப்படுதுங்க. அவரை பொறுத்தளவுல குக் வித் கோமாளில அவருக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே இன்னசென்டா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாரு. என்னதான் காஷ்மீர்ல இருந்து வந்திருந்தாலும் தமிழ் சூப்பரா பேசுறாருங்க. சுனிதா மாதிரி நடிக்கல.
ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள நல்லா தான் தமிழ் பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் குக் வித் கோமாளிக்குள்ள தமிழை கொலையா கொண்டுகிட்டு இருக்காங்க. அந்த வகையில உமர் மேல எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்குது. சீசன் 4ல வந்த பாலா மாதிரி ஆளும் ஆஜானு பாகுவா இருக்கிறாரு. உள்ள வந்து எப்படி விளையாட போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஏஜ்டு கேட்டகரியில குக் வித் கோமாளில இருந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவங்களை தெரியாதவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்ல. என்னம்மா இப்படி பண்றீங்களேமா அப்படிங்கிற டைலாக்னாலே அவங்களோட ஞாபகம் தான் வரும். அந்த அளவு சோசியல் மீடியால அவங்களோட வீடியோ செதறி குவிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து எந்தெந்த பஞ்சாயத்துக்கு அவங்க தீர்ப்பு சொல்ல போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே கேட்டகரியிலேயே இந்த சீசன்ல கண்டிப்பா பப்ளு பிருத்திவிராஜ் வருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அவரை பொறுத்தளவுல அவரோட கல்யாணமா இருக்கட்டும், இல்லைன்னா அவரோட டைவர்ஸா இருக்கட்டும், ரொம்பவே வைரல். மனுஷன் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அதே மாதிரி இந்த சீசன்ல ராப் சிங்கர் கேட்டகரியில வாகேசன் Bigg Boss வீட்டுக்குள்ள வரப்போறாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த வாகேசனை பொறுத்தளவுல இவர் ஒரு இலங்கை தமிழர். அது மட்டும் இல்லாம இவரோட ரேப் ஸ்டைல் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இதுக்கு முன்னாடியும் Bigg Boss வீட்டுக்குள்ள ரேப் சிங்கர் அப்படிங்கிற கேட்டகரியில 2 பேர் வந்திருக்காங்க. யாரு? அசல் கோளாரா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும். எதுக்காக வந்தோம் அப்படிங்கறத மறந்துகிட்டு தேவையில்லாத வேலையை பண்ணி கெட்ட பேர் எடுத்துட்டு தான் வெளியே போனாங்க. ஆனா வாகேசனை பொறுத்தளவுல அவர் மேல எதிர்பார்ப்புகள் அதிகமாவே இருக்குதுங்க. எதுக்காகனா இலங்கையில இருந்து வந்த லாஸ்லியாவா இருக்கட்டும், இல்லைன்னா ஜனனியா இருக்கட்டும், இவங்க மேல எந்த அளவு எதிர்பார்ப்பு இருந்துச்சோ அதே மாதிரியே வாகேசன் மேல செம எதிர்பார்ப்பு இருக்குது. அவர் எப்படி ஆட போறார் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரியே இந்த சீசனை பொறுத்தளவுல மக்கள்ல இருந்து சில பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த வகையில டாக்டர் திவாகரோட பேரா இருக்கட்டும், இல்லனா காத்து கருப்பு கலை இவங்களோட பேர்லாம் அடிபடுது. எப்பா நீங்க எல்லாம் வந்துடாதீங்கப்பா, சும்மாவே Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்து பிபி ஏறும், இதுல நீங்க பண்ற கோமாளித்தனத்தை வேற நாங்க பார்க்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு தான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணம் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல மக்கள்ல இருந்து சில பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. ஆடிஷன் அப்படிங்கிற மாதிரி வைப்பாங்க, ஆனா பொதுமக்கள்ல இருந்து யாரையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்ல. சமூக வலைதளங்கள்ல யாரு ரொம்ப வைரலா இருக்கிறாங்களோ அதுல இருந்து 2 பேரை எடுத்து உள்ள போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அந்த வகையில எந்த யூடியூபர் Bigg Boss வீட்டுக்குள்ள வர போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த லிஸ்ட்ல இருந்து கண்டிப்பா 2 அல்லது 3 நபர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதுலயும் குறிப்பா Vijay TV பிரபலங்கள் கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த லிஸ்ட்ல இருந்து Bigg Boss வீட்டுக்குள்ள யாரெல்லாம் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே கமல் சார் வேண்டவே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்த Bigg Boss ரசிகர்கள் இப்போ எதுக்காக VijaySethupathi வேண்டவே வேண்டான்னு சொல்றீங்க? அவர் இந்த சீசனை தொகுத்து வழங்கும் போது எதெல்லாம் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.